புதிய உலகை விடவும் பழைய உலகம் இன்னும் விரிவாகவும் மாறுபட்ட களமாகவும் விளங்கியது. பொது ஆண்டிற்கு முந்தைய 6000 7000களிலேயே ஓரளவு நாகரீகம் பெற்ற சமூகங்கள் ஆசியாவினுடைய செழிப்பான பிராந்தியங்களிலும் நைல் நதி பள்ளத்தாக்கிலும் நிலவியது. வடக்கு பாரசீகம், மேற்கு துர்கிஸ்தான் மற்றும் தெற்கு அரேபியா ஆகியவை இப்போதை விடவும் அப்போது இன்னும் செழிப்பாக இருந்தன. அங்கு வாழ்ந்த ஆரம்பகால சமூகங்களின் தடயங்கள் கூட நமக்கு கிடைத்திருக்கிறது. மெசபடோமியாவின் கீழ்ப்பகுதியிலும் எகிப்திலும் நகரங்களும் கோயில்களும் இருந்ததற்கான ஆதாரங்களும் விவசாயம் நடைபெற்றதற்கான சான்றுகளும் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நாடோடி வாழ்க்கையை தாண்டி, ஏன் கிராம நகர அளவுகோல்களையும் தாண்டி நாகரீக சமூக அமைப்புகள் நிலவியதற்கான சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன. அந்த காலகட்டத்திலே யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரீஸ் நதிகள் தனித்தனி முகத்துவாரங்களோடு பாரசீக வளைகுடாவிலே கலந்தன. இரு முகத்துவாரங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில்தான் சுமேரியர்கள் தங்களது முதல் நகரங்களை நிர்மாணித்தார்கள். இதே தருணத்தில்தான் எகிப்தினுடைய மிகப்பெரிய வரலாற்றினுடைய துவக்கமும் கூட ஆரம்பமானது. அதை போல நீளமான மூக்கும் பழுப்பு நிற சருமமும் கொண்டவர்கள்தான் சுமேரியர்கள். அவர்கள் எழுதிய ஒரு வகை எழுத்தையும் பயன்படுத்திய மொழியையும் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். வெண்கலத்தின் உபயோகத்தை அறிந்து கொண்டதோடு சூரிய ஒளியில் சுட்ட செங்கற்களால் கோபுரங்களுடன் கூடிய கோயில்களையும் அவர்கள் கட்டினார்கள். எழுதுவதற்கு களிமண்ணை பயன்படுத்தியிருக்கிறார்கள். உயரிய களிமண் என்பதால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதில் எழுதிய எழுத்துக்கள் இன்றைக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றன. அதை போல செம்மறியாடுகள், வெள்ளாடுகள், மாடுகள், கழுதைகள், கோழிகள் உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்திருந்தாலும் ஏனோ அவர்களிடத்திலே குதிரைகள் கிடையாது. அதை போல ஈட்டிகள், கேடயங்களை கொண்ட சிறு குழுக்களாக காலாட்படையையும் போர்களிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். தலையை அவர்கள் மலித்து கொண்டிருந்தார்கள். செம்பரியாட்டு தோளிலான கம்பளி ஆடையை அணிந்தார்கள். அதை போல சுமேரிய நகரங்கள் ஒவ்வொன்றும் தனி நாடாகவும் தனி அதிகாரத்தோடும் தனி வழிபாட்டு தெய்வங்களோடும் தனித்தன்மையோடு விளங்கின என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் கூட அவ்வப்போது ஒரு நகரம் மற்றொரு நகரின் மீது தனது ஆதிக்கத்தை செலுத்த முயற்சி செய்திருக்கிறது. நிப்பூர் என்ற இடத்தில் கிடைத்த கல்வெட்டில் சாம்ராஜ்யம் என்று பதிவாகியிருக்கிறது. சுமேரிய நகரமான இரக் அதனுடைய முதல் சாம்ராஜ்யமாக இருந்திருக்கலாம். இந்த சாம்ராஜ்யத்தினுடைய கடவுளும் பூசாரி மன்னரும் பாரசீக வளைகுடா முதல் செங்கடல் வரை தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல சுமேரியர்களுடைய எழுத்து வகையை பொறுத்தவரையில் படங்கள் மூலம் சுருக்கமாக உணர்த்துவதே அவர்களுடைய எழுத்து முறையாகும். நியோலித்திக் காலத்துக்கு முன்பிருந்தே மக்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அசிலியன் பாறை ஓவியங்களை இம்முறைக்கான துவக்கமாக எடுத்துக்கொள்ளலாம்.
பெரும்பான்மை படங்கள் வேட்டையாடுதல் மற்றும் பயணங்களை குறிப்பதாகவே இருந்திருக்கின்றன. மனிதர்களை குறிக்கும் படங்கள் வெறும் கோடுகளாகவே காணப்படுகின்றன. தலை, கை, கால் உள்ளிட்ட உறுப்புகள் இன்றி செங்குத்தாக ஒரு கோடும் குறுக்காக சில கோடுகளும் மட்டுமே மனிதனுக்கான அடையாளங்கள். வழக்கமான கோடுகளிலிருந்து படங்களாக வரைவது சுலோபமான பரிணாம வளர்ச்சியாகவே நிகழ்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைப்போல சுமேரிய நாகரிகத்திலே களிமண்ணின் மீது குச்சியால் மிக மென்மையாக எழுதியதால் காலப்போக்கில் அந்த உருவங்கள் அடையாளம் தெரியாமல் அழிந்தன. ஆனால் எகிப்திய நாகரிகத்திலே மக்கள் சுவர்களிலும் பேபிரஸ் எனும் ஒரு வகை புல்லின் இதழ்களிலும் அல்லது நாணலின் கீற்றுகளிலும் ஓவியங்களை தீட்டியதால் அவற்றை ஓரளவு இன்றைக்கும் காண முடிகின்றன. சுமேரிய நாகரிகத்திலே மரங்களில் கீறப்பட்ட குறியீடுகள் ஆப்பு வடிவில் இருந்தமையால் சுமேரிய எழுத்துக்கள் கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்பட்டது. சுமேரிய எழுத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், வரையப்பட்ட படங்கள் சம்பந்தப்பட்ட பொருளை குறிக்காமல் அதற்கு இணையான மற்றொரு பொருளை குறிக்கும். அதாவது சின்னங்களை ஓவியமாக தீட்டி எழுத்தை கண்டுபிடிக்கும் ஒரு வகை புதிர் விளையாட்டு இன்றைக்கும் குழந்தைகளிடத்திலே பிரபலம் அல்லவா? டென்ட், பெல், கேம்ப் ஆகிய படங்களை வரைந்து காட்டினால் குழந்தை அவற்றை உற்று நோக்கி ஸ்காட்ச் கேம்ப் பெல் என்று யூகித்து உடனே சொல்லிவிடும். அதுவே அந்த விளையாட்டு. அதை போல அமெரிண்டியன் மொழிகளைப் போலவே சுமேரிய மொழியும் திரட்டப்பட்ட அசைகளால் உருவான மொழிதான். படங்கள் மூலம் எண்ணங்களை நேரடியாக வெளிப்படுத்த முடியாத போது சொற்களை எழுதக்கூடிய அசைக்குரிய முறைக்கு உடனே அவர்கள் மாறியிருக்கிறார்கள். எகிப்திய எழுத்து முறையுமே கூட இதை போல சமகால வளர்ச்சியை பெற்றிருந்தது. குறைவான தனித்த அசைமுறையிலான பேச்சை கொண்ட வெளிநாட்டினர் பட எழுத்துக்களை கற்கவும் பயன்படுத்தவும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவற்றை எளிமைப்படுத்த திருத்தங்களையும் மாற்றங்களையும் மேற்கொண்டு நிறைவாகத்தான் அகர வரிசை, அதாவது ஒலி எழுத்து அல்லது அல்பபெட்டை கண்டுபிடித்திருக்கிறார்கள். பின்னாட்களிலே உலக அளவில் உருவான அனைத்து அகரவரிசை எனும் அல்பபெட் எழுத்துக்களுமே சுமேரிய ஆப்பு வடிவ எழுத்துக்களான கியூனிஃபார்ம் மற்றும் எகிப்திய சித்திர வடிவ எழுத்துக்களான ஹைரோகிளிப்ஸ் ஆகியவற்றினுடைய கலவைதான். தற்பொழுது பாரம்பரிய பட எழுத்து முறையை சீனா உருவாக்கினாலும் கூட இன்றைக்கும் அவர்கள் அல்பபெட் முறைக்கு மாறவே இல்லை என்பதும் கூட குறிப்பிடத்தக்கது. ஆக எழுத்து முறையினுடைய கண்டுபிடிப்பு மனித சமூக வளர்ச்சியினுடைய மிக முக்கியமான அங்கமாக மாறியது. எந்த அளவுக்கு என்றால் ஒப்பந்தங்கள், சட்டங்கள், அரசாணைகள் உள்ளிட்ட அனைத்தையுமே பதிவு செய்து ஆவணப்படுத்துவதற்கு அது உதவியது. அதற்கு முந்தைய பழங்கால நாடுகளை விடவும் அக்கால நாடுகள் பிரம்மாண்ட வளர்ச்சியடைய துவங்கியது. அரசனின் ஆணையோ முத்திரையோ அவனது பார்வை அல்லது குரல் எல்லைகளை தாண்டி பல மைல்களுக்கு அப்பால் தொலை தூரத்திலும் செல்லுபடி ஆகும் நிலையும் உருவானது. இன்னும் குறிப்பாக சொல்வதென்றால் சம்பந்தப்பட்ட அரசன் இறந்த பிறகும் அவரது ஆணையும் முத்திரையும் உயிர்ப்போடு இருக்க ஆரம்பித்தன.
அதைப்போல பண்டைய சுமேரியாவிலே முத்திரைகளும் பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அரசன் அல்லது அதிகாரி அல்லது வியாபாரியின் முத்திரை பெரும்பாலும் கலை உணர்வுடன் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. யாருக்கு அதிகாரம் அளிக்க விரும்புகிறார்களோ அவரிடம் முத்திரை பதிக்கப்பட்ட களிமண் கொடுக்கப்படும். பின்பு இந்த களிமண் நெருப்பில் சுட்டும் வெயிலில் காய்ந்தும் கடினமாகி நிரந்தரமாகிவிடும். அவ்வாறாக இந்த நாகரீகம் 6000 ஆண்டுகளுக்கு முன்பே அச்சுக்கலையையும் பயன்படுத்தியது. மெசபடோமியாவில் எண்ணிலடங்காத ஆண்டுகளுக்கு கடிதங்கள், ஆவணங்கள், கணக்குகள் ஆகியவை அழிக்க முடியாத ஓடுகளில்தான் எழுதப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதைப்போல வெண்கலம், செம்பு, தங்கம், வெள்ளி, வேதியியல் விண்கல் இரும்பு ஆகியவற்றின் பயன்பாட்டை தொடக்கத்திலிருந்தே சுமேரியர்களும் எகிப்தியர்களும் அறிந்திருந்தார்கள். பண்டைய உலகின் முதல் நகர நிலங்களில் அன்றாட வாழ்க்கை எகிப்து மற்றும் சுமேரியாவை போன்று இருந்திருக்க வேண்டும். தெருக்களில் திரியும் கழுதைகள் மற்றும் கால்நடைகளை தவிர்த்துவிட்டு பார்த்தால் 4000 ஆண்டுகளுக்கு பிந்தைய அமெரிக்காவின் மாய நகர வாழ்க்கையைப் போல் இருந்தது அவர்களுடைய வாழ்க்கை. மத பண்டிகை நாட்களை தவிர்த்து ஏனைய காலங்களிலே பெரும்பான்மை மக்கள் நீர்ப்பாசனத்திலும் சாகுபடியிலும் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களிடத்திலே பணம் இல்லை, அதற்கான தேவையும் ஏற்படவில்லை. அவ்வப்போது சிறு சிறு வியாபாரங்களுக்கு பண்டமாற்று முறையை கடைபிடித்திருக்கிறார்கள். அரசர்களும் இளவரசர்களும் மட்டுமே தங்களிடம் இருந்த தங்கம் மற்றும் வெள்ளி கட்டிகள், அதை போல விலை உயர்ந்த வைரக்கற்களை வியாபாரத்தில் பயன்படுத்தி கொண்டார்கள். வழிபாட்டு தலங்கள் வாழ்க்கையினுடைய முக்கிய அங்கமாக இருந்திருக்கின்றன. சுமேரியாவில் கட்டப்பட்ட மிக உயர்ந்த கோவிலின் கோபுர உச்சியிலிருந்து விண்ணில் மின்னிய நட்சத்திரங்கள் கூர்ந்து கவனிக்கப்பட்டிருக்கின்றன. சுமேரியாவிலே பூசாரி அரசர்தான் உயர்ந்தவர், உயிரினங்களிலேயே சிறந்தவர். ஆனால் எகிப்திலோ பூசாரியை விடவும் இன்னொருவர் முக்கியமாக கருதப்பட்டு சீராட்டி பாராட்டி வளர்க்கப்பட்டார். அவர்தான் அந்த மண்ணின் முதன்மை கடவுளின் அவதாரமாக அவர்களால் பார்க்கப்பட்ட ஃபாரோ மன்னனாவார். ஆக அக்கால உலகிலே பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. ஆண்கள் வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் கடுமையாக உழைக்கும் வழக்கமான வாழ்க்கை. அந்நியர்கள் மிக அரிதாகவே ஊடுருவக்கூடிய போக்கு. பூசாரிகள் நினைவுக்கு எட்டாத பழங்கால விதிமுறைகளுக்கு ஏற்ப மக்களை வழிநடத்தும் முறை. நட்சத்திரங்களை பின்தொடர்ந்தும் சகுனங்களை பார்த்தும் பலி கொடுத்தும் விதை விதைப்புக்கான நல்ல நேரத்தையும் கணித்திருக்கிறார்கள். கனவில் வந்த காட்சிகளுக்கு விளக்கமளித்து எச்சரிக்கை விடுத்தார்கள். தங்களது மூதாதையர்களின் கடந்த கால காட்டுமிராண்டி வாழ்க்கையின் நினைவோ எதிர்காலம் குறித்த கவலையோ இல்லாமல் ஆண்கள் கடுமையாக உழைத்தார்கள், காதலித்தார்கள், மகிழ்ச்சியுடன் மரணத்தையும் தழுவினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதை போல அவர்களுடைய வரலாற்றிலே மன்னர்களும் முக்கிய பங்கை வகித்தார்கள். குறிப்பாக 90 ஆண்டுகாலம் எகிப்தை ஆண்ட இரண்டாம் பெப்பி குறிப்பிடத்தக்கவராவார். அண்டை நாடுகளோடு சண்டை போட, கொள்ளையடிக்க அல்லது பெரிய கட்டடங்களை கட்ட ஆண்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இவர்களில் முக்கியமானவர்களாக கருதப்படக்கூடிய சியாப்ஸ், செஃப்ரான், மைசீனஸ் ஆகியவர்கள் கிசே நகரில் கல்லறைகளையும் பிரமிடுகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். இவற்றில் மிகப்பெரியது 48,83,000 டன் எடை கொண்ட கல்லிலால் ஆன 450 அடி உயரமிக்க பிரமிடாகும். அனைத்தும் நைல் நதி வழியே படகுகளில் கொண்டு வரப்பட்டு மனித உழைப்பினால் கட்டப்பட்டவை. பெரிய போரில் ஏற்படும் இழப்புகளை விடவும் இதன் கட்டுமானத்திலே அதிக அளவிலான இழப்புகளை எகிப்து எதிர்கொண்டிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொது ஆண்டிற்கு முந்தைய 6000-இலிருந்து 3000 வரையிலான காலகட்டத்திலே மெசபடோமியா மற்றும் நைல் நதி பள்ளத்தாக்குகளை தாண்டி பல்வேறு இடங்களிலே விவசாயம் மற்றும் நகர கட்டுமானங்களில் ஆண்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். நிலையான நீர்ப்பாசன வசதிகளும் வருடம் முழுவதும் உணவு உற்பத்திக்கான சாத்தியங்களும் இருக்கும் பட்சத்தில் வேட்டையாடுதல், நாடோடி போல் அலைதல் ஆகியவற்றை மக்கள் கைவிட்டார்கள். மேல் டைக்ரிஸ் பகுதியில் அசிரிய இன மக்கள் இந்த காலகட்டத்தில் நகரங்களை நிர்மாணித்துக் கொண்டிருந்தார்கள். ஆசிய மைனர் பள்ளத்தாக்குகள், மத்திய தரைக்கடலோர பகுதிகள் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய தீவுகளில் சிறு சமூகங்கள் நாகரிகங்களாக வளர்ச்சி பெற துவங்கினார்கள். இதே காலகட்டத்திலே மனித வாழ்க்கைக்கு இணையான வளர்ச்சிகள் இந்தியாவிலும் சீனாவிலும் ஏற்கனவே நிலை பெற்றிருந்தன. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மீன்கள் நிறைந்த ஏரிக்கரைகளில் மனிதர்கள் குடியிருப்புகளை கட்டிக்கொண்டு விவசாயத்திற்கு பதிலாக வேட்டையாடுதலிலும் மீன்பிடித்தலிலும் கவனம் செலுத்தினார்கள். நிலப்பகுதி கடினமாகவும் வறண்டும் அடர்ந்த காடுகளாகவும் நிச்சயமற்ற பருவங்களோடு இருந்ததால் பிரத்யேக கருவிகளுடன் மட்டுமே மனித வாழ்க்கை வாழத்தக்கதாக விளங்கியது. இதுபோன்ற ஆதி பழமை நாகரிக சூழலிலே மக்கள் குடியிருப்புகளை அமைத்து வாழ தண்ணீரும் சூரிய வெளிச்சமும் மிதமான தட்பவெப்பமும் அவசியமாக இருந்தது. மனிதரின் அடிப்படை தேவைகள் கிடைக்காத பட்சத்திலே ஓரிடத்தில் குடியேறாமல் நாடோடிகளாக வேட்டையாடியும் புல்வெளிகளை தேடி ஓடியும் வாழ்வதற்கு முயற்சி எடுத்தார்கள். வேட்டையிலிருந்து ஆடு மாடு மேய்ச்சலுக்கு மாறும் பரிணாம வளர்ச்சி என்பது படிப்படியாகவும் சீராகவும் தான் இருந்திருக்க வேண்டும். ஆசியாவில் காட்டு கால்நடைகள் அல்லது காட்டு குதிரைகளை வேட்டையாடிய மனிதருக்கு அவற்றை பிடித்து பழக்கி சொந்தமாக்கி கொள்ளவும் சொத்தாக்கி கொள்ளவும் எண்ணம் வந்திருக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் வேட்டை நாய்கள், ஓநாய்கள் மற்றும் பிராணிகளை உண்ணும் காட்டு விலங்கிலிருந்து அவற்றை காப்பாற்றி வீட்டில் வளர்க்கவும் துவங்கி இருக்கிறார்கள்.
அதை போல விவசாயிகளின் அதிபழமை நாகரிகங்கள் ஆற்று பள்ளத்தாக்குகளில் வேகமாகவும் பரவிக்கொண்டிருந்தது. அதே தருணத்திலே குளிர்கால மேய்ச்சலுக்கும் கோடைகால மேய்ச்சலுக்கும் அங்கும் இங்குமாக மாறி மாறி வாழும் வித்தியாசமான நாடோடி வாழ்க்கையும் பரவலாகி கொண்டிருந்தது. விவசாயிகளை விடவும் நாடோடிகள் முற்றிலும் வேறுபட்டவர்களாகவும் பலசாலிகளாகவும் இருந்தார்கள். ஆனால் வளம் குறைந்தவர்களாகவும் எண்ணிக்கையில் அதிகம் இருந்தவர்களாகவும் இருந்தார்கள். நிரந்தரமான வழிபாட்டு இடங்களோ அமைப்பு ரீதியான பூசாரிகளோ அவர்களிடத்தில் இல்லை. பகட்டான வாழ்க்கை இல்லை என்றாலும் கூட வளர்ச்சி பெறாத வாழ்க்கை என்றும் எண்ணிவிடக்கூடாது. பல வழிகளில் இந்த சுதந்திரமான வாழ்க்கை மண்ணை உழுது வாழும் விவசாயிகளின் வாழ்க்கையை விடவும் முழுமையான வாழ்க்கையாக இருந்தது. இந்த குழுவிலே தனி நபருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருந்தது. மருத்துவரை விடவும் தலைவர் முக்கியமானவராக கருதப்பட்டார். மிகப்பெரிய நிலப்பரப்புகளுக்கு தொடர்ந்து இடம் விட்டு இடம்பெயர்ந்த காரணத்தால் வாழ்க்கை தொடர்பான நாடோடியின் பார்வை பரந்து விரிந்து காணப்பட்டது. குடியேறிய நிலத்தின் எல்லைகளை இங்கும் அங்குமாக தொட்டுக்கொண்டு சென்றார்கள். தென்படும் புதிய முகங்கள் பழக்கப்பட்டு போயின. மேய்ச்சல் நிலங்களுக்காக சக போட்டி பழங்குடி மக்களிடத்திலே சேர்ந்து திட்டமிட வேண்டியும் இருந்தது. மலைக்கணவாய்கள் மற்றும் பாறைகளின் வழியே பயணப்பட்ட காரணத்தால் உழும் விவசாயியை விடவும் கனிம வளங்களை பற்றி நன்கு அறிந்திருந்தார்கள். அவர்கள் மிகச்சிறந்த உலோகவியலாளர்களாகவும் இருந்திருக்கக்கூடும். வெண்கலம் மற்றும் இரும்பு உருக்குதல் நாடோடிகளின் கண்டுபிடிப்புகள். மத்திய ஐரோப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு தாதுக்களை உருக்கி தயாரிக்கப்பட்ட கருவிகள் பண்டைய நாகரிகங்களுக்கு முற்பட்டவை என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆங்காங்கே குடியேறிய இந்த மக்கள் ஆடைகள், பானைகள், விருப்பமான பொருட்களையும் தயாரித்துக் கொண்டார்கள். விவசாயம் மற்றும் நாடோடி ஆகிய இரு வாழ்க்கை முறைகள் வேறுபட்ட நிலையில் இரண்டுக்கும் இடையே கொள்ளையையும் வர்த்தகத்திலே பொறாமையையும் தவிர்க்க முடியாதவையாக மாற்றியது. பாலைவனங்களையும் பருவகால மாற்றங்களையும் உள்ளடக்கிய நிலங்களை கொண்ட சுமேரியாவிலே விவசாய நிலங்களுக்கு அருகே நாடோடிகள் முகாமிடுவதும் வர்த்தகத்தில் ஈடுபடுவதும் திருடுவதும் வழக்கமாக நடைபெற்றன. இது ஜிப்சிகளின் செயல்பாடுகளைப் போல் இருந்தது என்று கூறலாம். அதைப்போல வேடர்கள் விலை உயர்ந்த கற்கள், உலோகம், தோல் ஆகியவற்றை கொடுத்து பண்டமாற்று முறையிலே பானைகள், மணிகள், கண்ணாடிகள், ஆடைகள் ஆகியவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். அதைப்போல சுமேரியா மற்றும் எகிப்தின் ஆரம்பகால நாகரிகங்களில் மூன்று முக்கிய பிராந்தியங்களிலும் மூன்று வகையான நாடோடு வாழ்க்கையை உள்ளடக்கிய மக்கள் காணப்பட்டார்கள். ஐரோப்பாவின் அடர்ந்த காடுகளிலே பொன்னிற நார்டிக் மக்கள், வேட்டைக்காரர்கள், மேய்ப்பர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். பொது ஆண்டிற்கு முந்தைய 1500களிலே பழமை நாகரிகங்களில் இந்த இன மக்கள் மிக குறைவாகவே காணப்பட்டார்கள். கிழக்காசிய புல்வெளிகளில் பல்வேறு மங்கோலிய இனத்தவர்களும் கூணர்களும் குதிரைகளை வீட்டு விலங்குகளாக பழக்கி வந்தார்கள். கோடை மற்றும் குளிர் பருவ காலங்களிலே இடம் விட்டு இடம் முகாம்களை அமைக்கும் போது போக்குவரத்திற்காக குதிரைகளை பயன்படுத்தினார்கள். நார்டிக் மற்றும் ஹன்னிஷ் மக்கள் ஒருவரிடம் இருந்து மற்றொருவர் ரஷ்யாவின் சதுப்பு நிலங்களாலும் காஸ்பியன் கடலாலும் அப்போது பிரிக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது ரஷ்யா முழுவதும் சதுப்பு நிலங்களும் ஏரிகளுமே நிறைந்திருந்தது. இன்னும் வறண்டு கிடக்கும் சிரியா மற்றும் அரேபிய பாலைவனங்களிலும் செமிட்டிக் இனங்களை சார்ந்த வெண்மை அல்லது பழுப்பு நிற மக்கள் மேய்ச்சல் நிலங்களை தேடி செம்மறியாடுகள், கழுதைகள் மற்றும் ஆடுகளை ஓட்டிச் சென்றார்கள். தெற்கு பாரசீகம், ஈலமைட்டுகள் ஆகியவற்றிலிருந்து வந்த செமிட்டிக் மக்களான நீக்ராய்டு மக்களே பண்டைய நாகரிகத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட முதல் நாடோடிகள் ஆவார்கள். வர்த்தகர்களாகவும் கொள்ளை அடிப்பவர்களாகவும் வந்தவர்களுள் பலசாலிகள் தலைவர்களாக உருவெடுத்து அரசர்களாகவும் மாறினார்கள். பொது ஆண்டிற்கு முந்தைய 2750களிலே மிகப்பெரிய செமிட்டிக் தலைவரான சர்கான் என்பவர் பாரசீக வளைகுடா முதல் மத்திய தரைக்கடல் வரை சுமேரியா முழுவதையும் வெற்றி கொண்டார். அவரது மக்களான அக்கேடியர்கள் சுமேரிய எழுத்தையும் கற்றுக்கொண்டார்கள். அதிகாரிகளும் கற்றவர்களும் சுமேரிய மொழியை ஏற்றுக்கொண்டார்கள். எலாமைட்ஸ் வெள்ளத்தில் மூழ்கியதை தொடர்ந்து அடுத்த 2 நூற்றாண்டுகளிலே அவரது சாம்ராஜ்யம் சரிய துவங்கியது. அமோரேட் என்னும் புதிய வகை செமிட்டிக் மக்கள் சுமேரியா மீது தங்கள் ஆட்சியை நிறுவினார்கள். சிறு ஆற்றங்கரை நகரான பாபிலோனியாவை தலைநகரமாக கொண்டு முதல் பாபிலோனிய சாம்ராஜ்யத்தையும் அவர்கள் நிறுவினார்கள். பொது ஆண்டிற்கு முந்தைய 2100 பாபிலோனிய வம்சத்தைச் சார்ந்த மாமன்னர் ஹமுராபி உருவாக்கிய சட்டங்களே இன்றளவிலும் வரலாற்றின் புராதன சட்டங்களாக கருதப்படுகிறது. அதைப்போல மெசபடோமியாவை விடவும் குறுகலான நைல் பள்ளத்தாக்குகள் நாடோடிகளின் படையெடுப்பை தடுத்து நிறுத்தியது. ஆனால் ஹமுராபி ஆட்சி காலத்தில் எகிப்தின் மீது செமிட்டிக்கள் வெற்றிகரமான படையெடுப்பை அடுத்து பல நூற்றாண்டுகளுக்கு ஃபாரோக்கள், ஹைக்சோஸ் அல்லது மேய்ப்பர் அரசர்களின் ஆட்சி தொடர்ந்து கொண்டிருந்தது. செமிட்டிக் வெற்றியாளர்கள் எகிப்தியர்களுடன் எப்போதும் ஒருங்கிணையவில்லை. அந்நியர்களாகவும் காட்டுமிராண்டிகளாகவும் விரோதிகளாகவுமே கருதப்பட்டார்கள். நிறைவாக பொது ஆண்டிற்கு முந்தைய 1600களில் மக்களின் எழுச்சி காரணமாக செமிட்டிக் வெற்றியாளர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இருந்தாலும் செமிட்டிக் இன மக்களின் வருகை சுமேரியர்களுக்கு நன்மையையே தந்தது. இரு இனங்களும் ஒன்றிணைந்ததால் பாபிலோனிய சாம்ராஜ்யம் தனது மொழியிலும் குணத்திலும் முழுமையான செமிட்டிக் தன்மை கொண்டதாகவே உருமாறியது என்றே கூறலாம். ஏறக்குறைய 25,000 ஆண்டுகளுக்கு முன்பே படகுகள் பயன்பாட்டுக்கு வந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதே சமயம் நியோலித்திக் ஆரம்ப காலகட்டத்திலேயே மரக்கட்டை அல்லது காற்றடித்த தோல்பை உதவியோடு மனிதன் தண்ணீரிலே மிதக்க கற்றுக்கொண்டிருந்தான். அதை போல எகிப்திலும் சுமேரியாவிலும் கூடை போல் பின்னப்பட்டும் தோலால் மூடப்பட்டும் படகுகள் தயாரிக்கப்பட்டன.
அயர்லாந்து, வேல்ஸ் மற்றும் அலாஸ்காவிலே நீர்நாய் தோலால் தயாரிக்கப்பட்ட படகுகள் சமீபம் வரைக்கும் பெஹ்ரிங் ஜலசந்தியை கடக்க பயன்பாட்டில் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மரக்கட்டைகளால் ஆன ஆழமான படகுகளும் பின்பு கப்பல்களும் இயல்பாகவே அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டன. உலகின் பெரும்பான்மை மக்களால் கூறப்படுகின்ற பெருவெள்ளம் பற்றிய தகவல்களையும் கூட இன்றைய அறிவியலாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல எகிப்தில் பிரமிடுகளின் கட்டுமானங்களுக்கு முன்பே செங்கடல், மத்திய தரைக்கடல் மற்றும் பாரசீக வளைகுடாவில் ஏராளமான கப்பல்கள் பொது ஆண்டிற்கு முந்தைய 7000களிலே மிதந்து கொண்டிருந்தன. இவை பெரும்பாலும் மீன்பிடிக்கும் கப்பல்களாகவும் இன்னும் சில வர்த்தக மற்றும் கடற்கொள்ளையர்களின் கப்பல்களாகவும் இருந்திருக்கின்றன. ஆம், முதல் மாலுமிகள் கொள்ளைக்காரர்களாகவும் கொள்ளையடித்த பொருளை விற்கக்கூடிய மாலுமிகளாகவும் இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல முதல் கப்பல்கள் அதிகம் ஆழமற்ற உள்நில கடல்களிலேயே சாகச பயணங்கள் மேற்கொண்டன. உள்நில கடல்களில் காற்று மிதமாகவே வீசும். நாள் கணக்கில் மயான அமைதி கூட நிலவும். இதன் காரணமாகவே ஏதோ ஒரு துணை பயன்பாட்டை தாண்டி கப்பல் பயணம் பெரிய அளவில் வளரவே இல்லை. கடந்த 500 ஆண்டுகளாகத்தான் விரிவான கடற்பயணங்கள் மேற்கொள்ளத்தக்க வகையிலே கப்பல்கள் நன்கு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. பழங்கால கப்பல்களை துடுப்புகளால் இயங்கக்கூடிய சிறிய படகுகள் என்றுதான் அழைக்க வேண்டும். கடல் அலைகளின் சீற்றம் அதிகம் இருந்தால் அவை உடனே கரைக்கு திரும்பிவிடும். காலப்போக்கிலே கப்பல்களின் அளவு பெரிதாகவே துடுப்புகளின் நீளமும் எண்ணிக்கையும் அதிகமாயின. இவற்றை இயக்க சிறைபிடிக்கப்பட்ட போர்க்கைதிகளையும் அடிமைகளையும் பயன்படுத்தினார்கள். இதனால் போர்க்கைதிகளுக்கும் அடிமைகளுக்குமான தேவையும் கூட பெருக துவங்கியது. சிரியா மற்றும் அரேபிய பிராந்தியங்களிலே செமிட்டிக் மக்கள் அலைந்து திரிபவர்களாகவும் நாடோடிகளாகவும் காணப்பட்டார்கள் என்று ஏற்கனவே கூறியிருந்தோம் அல்லவா? அவர்கள் சுமேரியாவை வீழ்த்தி முதல் அகேடிய மற்றும் பாபிலோனிய சாம்ராஜ்யங்களையும் நிறுவினார்கள். மேற்கே இதே செமிட்டிக் மக்கள் கடற்கரை பகுதிகளையும் ஆக்கிரமிக்க துவங்கினார்கள். மத்திய தரைக்கடலின் கிழக்கு கடற்கரையோரம் வரிசையாக துறைமுக நகரங்களையும் இவர்கள் உருவாக்கினார்கள். இதிலே டயர் மற்றும் சிடான் ஆகியவை முக்கிய நகரங்களாகும். பாபிலோனிய மன்னரான ஹமுராபியின் ஆட்சியின் போது மத்திய தரைக்கடல் வடிநிலம் முழுவதும் வணிகர்களாகவும் அலைந்து திரிபவர்களாகவும் குடியேற்றவாதிகளாகவும் இவர்கள் பரவினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வகை கடல் செமிட்டிக் மக்கள் பின்னாட்களிலே பொனீஷியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஸ்பெயினில் வாழ்ந்து கொண்டிருந்த பழைய ஐபீரியன் பாஸ்க் மக்களை விரட்டிவிட்டு அங்கு இவர்கள் குடியேறினார்கள். ஜிப்ரால்டர் ஜலசந்தி வழியே கடல் பயணங்களை மேற்கொண்டு ஆப்பிரிக்காவின் வடக்கு கடலோரம் குடியிருப்புகளையும் இவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். மத்திய தரைக்கடலில் நீண்ட துடுப்புகளை கொண்ட பெரிய கப்பல்களை பொனீஷியர்கள் மட்டுமே வைத்திருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த கடலின் கரையோரங்களிலும் தீவுகளிலும் ஏற்கனவே ஏராளமான நகரங்களும் ஊர்களும் காணப்பட்டன.
இங்கு வசித்து வந்த ஏஜியன் இன மக்கள் இரத்தத்தாலும் மொழியாலும் மேற்கே பாஸ்க், தெற்கே பெர்பர் மற்றும் எகிப்தியர்களோடும் தொடர்பில் இருந்தார்கள். நம்முடைய வரலாற்று வரிசையில் பிற்பகுதியில் வர இருக்கின்ற கிரேக்கர்களோடு இவர்களை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இவர்கள் கிரேக்கர்களுக்கும் முந்தைய இனத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் கூட கிரேக்கம், Asia Minor, Mycenae, Troy, Crete, Knossos ஆகிய நகரங்களிலே பெரிய குடியிருப்புகளை இவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல எகிப்து வரலாற்றுக்கு உரிய அதே பண்டைய பாரம்பரிய பெருமை ஹனோசஸ் நகருக்கும் உண்டு. இரண்டு நாடுகளுமே பொது ஆண்டிற்கு முந்தைய 4000 கடல் வணிகத்திலே தீவிரமாக ஈடுபட்டார்கள். பொது ஆண்டிற்கு முந்தைய 2500இல், அதாவது முதலாம் சார்கான் மற்றும் ஹமிராபி ஆகியோர் ஆட்சிகளின் இடைப்பட்ட காலகட்டத்திலே கிரேட்டன் நாகரிகம் உச்சத்தில் இருந்தது. ஆரம்பத்திலே மன்னர்களுடைய பிரம்மாண்ட அரண்மனை அளவிற்கு கூட கிரேட்டன் ஊர் இருந்ததில்லை. கோட்டை கொத்தளங்களும் கூட கிடையாது. ஆனால் பின்னாட்களில் பொனீஷியர்கள் வலுவடைந்த போதுதான் கோட்டைகள் கட்டப்பட்டன. வடக்கிலிருந்து கடல் வழியே புதிய மற்றும் பயங்கரமான கடற்கொள்ளையர்களின் இனமான கிரேக்கர்களும் குடியேறினார்கள். எப்படி எகிப்திய மன்னரின் பெயர் ஃபாரோ என்று அழைக்கப்பட்டதோ அதை போல கிரேட்டர் மன்னர் மினோஸ் என்று அழைக்கப்பட்டார். அகழ்வாராய்ச்சியிலே சிதிலங்களை ஆய்வு செய்த போது இவரது அரண்மனையில் தண்ணீர், குளியலறை என பல்வேறு வசதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. பண்டிகைகள் மற்றும் திருவிழா கொண்டாட்டங்களும் நடைபெற்றிருக்கின்றன. காளை மாடுகளை பிடிக்கக்கூடிய போட்டிகளை கிட்டத்தட்ட இப்போது ஸ்பெயினில் நடைபெறும் போட்டிகளுடன் ஒப்பிடலாம். மாடு பிடிப்போருக்கும் தனி ஆடைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் கார்செட், பிளவுஸ் வகை ஆடை அணிகளோடு நவநாகரிக நங்கைகளாகவே இருந்திருக்கிறார்கள். உடற்பயிற்சிகள் மற்றும் மல்யுத்த கூடங்களிலே ஆண்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பானை, ஜவுளி, சிற்பம், ஓவியம், நகை, தந்தம், உலோகம் என கிரேட்டன்களின் கைவண்ணம் கண்களை கவரும் வகையில் மிளிர்ந்தன. மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்த இந்த நாகரிகம் பல நூற்றாண்டுகள் நீடித்தது. பொது ஆண்டிற்கு முந்தைய 2000இல் கனோசஸ் மற்றும் பாபிலோனிய நகரங்களில் நாகரிகமிக்க மக்கள் நிறைந்து காணப்பட்டார்கள். பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்டியது. வீட்டு வேலை செய்ய அடிமைகளை பணி அமர்த்தியதோடு அடிமை வியாபாரத்திலும் ஈடுபட்டார்கள். கனோசஸ் மக்கள் வசதியாகவும் பாதுகாப்புடனும் வாழ்ந்தார்கள். இவர்களது சமகாலத்திலே எகிப்தினுடைய பழங்குடி மேய்ப்பர் அரசர்களின் ஆட்சியில் செல்வமும் செல்வாக்கும் வளமும் குறைந்து காணப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக எகிப்து, பாபிலோன், டைக்ரீஸில் நினவே ஆகியவற்றை உருவாக்கியது. ஜிப்ரால்டர் ஜலசந்தியில் இருக்கக்கூடிய ஹெர்குலிஸின் தூண்கள் வரை மேற்கு நோக்கிய கடற்பயணம், கடற்கரை ஓரங்களில் குடியிருப்புகளை நிறுவுதல் என செமிட்டிக் மக்கள் எல்லா இடங்களிலும் சிறகு விரித்து பறந்தார்கள். ஹனோசஸ் மக்களுள் சிலர் சுறுசுறுப்பானவர்களாகவும் சாகச ஆர்வலர்களாகவும் இருந்தார்கள். கிரேட்டன் கைவினை கலைஞரான டேட்டலஸ் விண்ணில் பறக்கக்கூடிய வானூர்தி போன்ற எந்திரத்தை தயாரிக்க முயன்று அது கடலில் விழுந்து நொறுங்கியது என பின்னாட்களில் கிரேக்கர்களும் பதிவு செய்திருக்கிறார்கள். கனோசஸ் மக்களுக்கும் தற்போது நாம் வாழும் வாழ்க்கை முறைக்கும் நிறைய வேறுபாடுகளும் அதே சமயம் ஒற்றுமைகளும் இருக்கின்றன. பொது ஆண்டிற்கு முந்தைய 2500 வாழ்ந்த கிரேட்டன் மக்களுக்கு இரும்பு என்பது வானத்திலிருந்து மண்ணில் விழுந்த ஒரு அபூர்வ உலோகம்தான். அதாவது சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலே இரும்பு தொழிற்சாலைகள் இருந்ததற்கான சான்றுகளும் தொல்லியல் ஆய்வுகளிலே கிடைத்திருக்கின்றன. ஆனால் கிரேட்டன் மக்களை பொறுத்தவரையில் பூமிக்கு அடியில் இரும்பு இருப்பதையோ பயன்படுத்தப்படுவதையோ அறிந்திருக்கவில்லை. அவர்கள் வானத்திலிருந்து விழுந்த விண்கல் அல்லது விண் இரும்பையே அறிந்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு மண்ணிலிருந்து எடுக்கப்படும் இரும்புதான் உலகெங்கும் பயன்பாட்டில் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல குதிரை என்பது கிரேட்டன் மக்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு விலங்காகவே இருந்தது. கருப்பு கடலை தாண்டி வடக்கு நில பகுதிகளில் வாழ்ந்தவை ஒரு வகையான உயர் ரக கழுதையே. கிரேட்டன்களை பொறுத்தவரையில் நாகரிகம் என்றாலே அது ஏஜியன், ஆசியா மைனரின் பிரதானமாக வாழ்ந்த லிடியன், கேரியன் மற்றும் ட்ரோஜோன்ஸ் மக்களும் அவர்களுடைய மொழியுமே ஆகும். ஸ்பெயின் மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவில் போனீஷியர்களும் ஏஜியர்களும் வாழ்ந்தார்கள் என்றாலும் அவை கிரேட்டன்களின் கற்பனைக்கு எட்டாத தொலைதூர பிரதேசங்களே. இத்தாலி அக்காலகட்டத்திலே அடர்ந்த காடுகளை கொண்ட வெறிச்சோடிய வனாந்திர பகுதியாகவே விளங்கியது. ஆசியா மைனரிலிருந்து இன்னும் பழுப்பு நிற சர்மம் கொண்ட எட்ரூஸ்கர்கள் அங்கே ஊடுருவவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல கிரேட்ட கணவான் ஒருவர் சிறைபிடிக்கப்பட்ட கைதிகளை பார்வையிடுவதற்காக துறைமுகத்துக்கு சென்ற போது அங்கே நீல கண்களுடன் சிவந்த நிறம் கொண்ட கைதியை பார்த்தார். அவனோடு பேச முயற்சித்த போது புரியாத மொழியில் அர்த்தமில்லாமல் பதிலளிப்பது போல உணர்ந்தார். கருங்கடலை தாண்டி எங்கோ ஓரிடத்திலிருந்து வந்த இறக்கப்படத்தக்கவன் போல அவன் தோன்றினான். உண்மையில் அவன் ஓர் ஆரிய பழங்குடி வம்சாவளியைச் சார்ந்தவன். இந்த இனம் மற்றும் கலாச்சாரம் குறித்து இந்திய வரலாறு என்ற தொடரிலே ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம் என்றாலும் கூட உலக வரலாற்றிலும் அவர்களை பற்றி பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய காணொளிகளிலே அவர்களை பற்றி பார்க்கலாம். ஆக அவன் பேசிய வித்தியாசமான அந்த புரியாத மொழி வேறொன்றும் இல்லை, அது சமஸ்கிருத மொழியே. புராதன பாரசீகம், கிரேக்கம் ஆகிய மொழியோடு ஓரளவுக்கு தொடர்புள்ளதாக சமஸ்கிருதம் இருந்தாலும் கூட உலகின் பெரும்பான்மையான முக்கிய மொழிகளிலிருந்து வேறுபட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இவ்வாறாக கனோசஸ் நுண்ணறிவு மற்றும் மகிழ்ச்சி என அனைத்திலும் உச்சத்தில் இருந்தது. ஆனால் பொது ஆண்டிற்கு முந்தைய 1400களிலே இதன் செல்வாக்கும் சீரும் சிறப்பும் பெருமையும் திடீரென பேரழிவுக்கு உள்ளானது. மினோஸ் அரண்மனை மண்ணோடு மண்ணாக தரைமட்டமானது. அதன் சிதிலங்களும் இடிபாடுகளும் இதுவரை மீண்டும் கட்டப்படவில்லை. மக்களும் மறுபடியும் குடியேறவில்லை. இந்த பேரழிவு எவ்வாறு நிகழ்ந்தது என்பதும் நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் அரண்மனை கொள்ளையடிக்கப்பட்டு தீயினால் எரிக்கப்பட்டிருக்க வேண்டுமென அகழ்வாய்வாளர்கள் கூறுகிறார்கள். பயங்கரமான நிலநடுக்கத்துக்கான சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன. கனோசஸ் அரண்மனை பேரழிவிற்கு இயற்கை மட்டுமே காரணமாக இருந்திருக்க வேண்டும், அல்லது நிலநடுக்கம் தொடங்கியதை கிரேக்கர்கள் முடித்து வைத்திருக்கலாம் என்றும் இருவேறான கருத்துகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.